தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் mithraas tamil சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு பொருளியல் மற்றும் புள்ளியியல் துறையில் பார்த்தீங்கன்னா 11 அலுவலக உதவியாளர் பணியிடங்களுக்கான ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இன்றைக்கான வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண முதல்ல மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க அந்த பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இதை பற்றின அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனை பார்த்தீங்கன்னா, பொருளியல் மற்றும் புள்ளியியல் துறையோட அஃபிஷியல் வெப்சைட்டான des.tn.gov.in இந்த வெப்சைட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. நானும் இந்த வெப்சைட்டோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த வெப்சைட்லேயே மேலேயே பார்த்தீங்கன்னா சமீபத்திய செய்தி மற்றும் அறிவிப்புகளில் வந்து இதுக்கான நோட்டிஃபிகேஷனோட லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணால் தான் இந்த நோட்டிஃபிகேஷன் பேஜ் வந்து டிஸ்பிளே ஆகும். Total Vacancies பார்த்தீங்கன்னா 11 வேகன்சிஸ் சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்ட்டோட பேர் பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர். இதுக்கான சம்பள விகிதம்னு பார்த்தீங்கன்னா 15,700லேருந்து 50,000 ரூபாய் வரைக்கும் இதுக்கான பே ஸ்கேல் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுறதுக்கான மினிமம் ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 18 வயசு வந்து கம்ப்ளீட் பண்ண எல்லாருமே வந்து இதுக்கு அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு முதல் யூஜி டிகிரி படித்த எல்லாருமே வந்து இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. எந்தெந்த கேஸ்ட் கேட்டகரிக்கு எவ்வளோ ஜாப் அலாட் பண்ணியிருக்காங்க அந்த டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைட்லேயே வந்து கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி பார்த்துங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த வீடியோவை பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க அந்த பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இன்னும் பல யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாம் உங்களுக்காக காத்துட்ருக்கு. இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுறதுக்கான மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிசி முஸ்லீம் கேட்டகரிக்கு வந்து 32 வயசு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. எஸ்சி கேட்டகரிக்கு வந்து 35 வயசு வரைக்கும், எம்பிசி மற்றும் டிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 32 வயசு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஆதரவற்ற விதவைகள் இவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 35 வயசு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச வயது வரம்புலேருந்து 10 வருஷம் வந்து கூடுதலாக வந்து சொல்லியிருக்காங்க. முன்னாள் இராணுவத்தினருக்கு பார்த்தீங்கன்னா 53 வயசு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி 8ஆம் வகுப்பு முதல் யூஜி டிகிரியை முடித்த எல்லாருமே வந்து இதுக்கு அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து அப்ளிகேஷனோடு பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்கூல் அல்லது காலேஜில் வழங்கப்பட்ட டிசியை வந்து கூட இணைத்து அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. அதை முக்கியமாக ஞாபகம் வச்சுங்க. உங்கள் வயது மற்றும் டேட் ஆஃப் பர்த் எவிடன்ஸுக்காக வந்து உங்கள் ஸ்கூல் அல்லது காலேஜில் வாங்கப்பட்ட டிசியோ அல்லது கவர்மெண்ட் இஷ்யூ பண்ண ஏதாவது ஒரு ஐடி கார்டையோ வந்து நீங்கள் வந்து உங்கள் அப்ளிகேஷன் கூட இணைத்து அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்பெக்டிவ் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் மூலம் வழங்கப்பட்ட உங்கள் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை வந்து உங்கள் அப்ளிகேஷன் கூட இணைத்து அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இதை பற்றின கூடுதல் தகவல்களுக்கு இந்த வெப்சைட்டோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் போயிட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் உங்கள் அப்ளிகேஷனை நீங்கள் அனுப்பலாம்.
ஃபில் பண்ண உங்கள் அப்ளிகேஷன் கூட உங்கள் கல்வி தகுதி சம்மந்தப்பட்ட எல்லா டாக்குமெண்ட்ஸோட ஜெராக்ஸ் காப்பியை மறக்காமல் இணைத்து அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி சர்டிஃபிகேட்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், ஏஜ் ப்ரூஃபுக்கான சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் வந்து உங்கள் அப்ளிகேஷன் கூட இணைத்து அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. எந்த அட்ரஸுக்கு அனுப்ப சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆணையர் பொருளியல் மற்றும் புள்ளியியல் துறை, எண் 259, அண்ணா சாலை, டிஎம்எஸ் வளாகம், சென்னை 6. இந்த அட்ரஸுக்கு வந்து ஒரு 30.10.2021க்குள்ளே அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுறதுக்கான அப்ளிகேஷனோட ஃபார்மேட்டை வந்து இந்த வெப்சைட்லேயே வந்து கீழே கொடுத்துருக்காங்க. தமிழ் மற்றும் இங்கிலீஷ் ரெண்டு லாங்குவேஜில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் விருப்பமோ அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி ஃபில் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க்கே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கையும் யூஸ் பண்ணி நீங்கள் இந்த அப்ளிகேஷனை வந்து டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சினா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், ஆல் the best.